உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னணி யூடியூபர்கள், அதாவது ஊடகவியலாளர்களும் அதே போல் நிர்வாகிகளுமான 4 பேரின் மீதும், அதே போல் மொத்தமாக ஒரு 7-8 பேர் மீது அவர்களுடைய வீடுகளில் சென்று NIA என்று சொல்லக்கூடிய தேசிய புலனாய்வு முகமை 2 கேள்விகள் அடிப்படையில் அவர்களிடம் விசாரணை நடத்தியதோடு சோதனையும் நடத்தியிருக்கிறது. சில புத்தகங்களை அதை வந்து அச்சிட்டு வெளியிடப்பட்டு கடைகளில் விற்கக்கூடிய புத்தகங்களையும் எடுத்து சென்றிருக்கிறார்கள். உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏராளமான ஆயுதங்கள் பறிமுதல், இன்னொருத்தன் வந்து பார்த்திங்கன்னா ஆயுத போராட்டத்தை நடத்துவதற்காக <laughs> முயற்சி செய்ததினால் NIA சோதனை போன்ற செய்திகளை எல்லாம் சில மீம்ஸு, அதே போல் காணொலி துண்டுகளை எல்லாம் செயற்கையாக உருவாக்கி பரவ விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. இது என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த NIA அப்படிங்கிறது இந்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய புலனாய்வு முகமை. இது இந்தியாவிற்கு எதிரான பயங்கரவாத தீவிரவாத எந்த செயல் திட்டங்களையும் முறியடிப்பதற்கான, தடுப்பதற்கான, ஈடுபட்டால் அதை வந்து அவர்களை கண்டுபிடித்து தண்டிப்பதற்கான ஒரு அமைப்பு. ஏற்கனவே CBI, ரா போன்ற அமைப்புகள்லாம் இருக்குது. அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பணி. இந்த NIAவோட பொறுத்தவரைக்கும் நேஷனல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி அப்படிங்கிறது இந்த தீவிரவாத பயங்கரவாத செயல்களை தடுப்பதற்கான ஒரு அமைப்பு தான். இதில் என்னென்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, அவர்கள் வெறுமனே வந்து விசாரித்து விட்டு சென்றார்கள், அல்லது வந்து அவர்கள் முறையாகவே விசாரித்தாங்கன்னு வந்து பார்த்தாலும் கூட வரக்கூடிய செய்திகள் என்ன நடந்ததோ அதை மட்டுமே சொன்னால் பரவாயில்ல. இது நிறைய இந்த உருவாக்கப்பட்ட இந்த அரசியல் கட்சியினரால் உருவாக்கப்பட்ட மீம்ஸு, அதே போல் வந்து இந்த ஃபோட்டோஷாப் வேலைகள், அப்புறம் வந்து ஃபோட்டோஷாப் வேலைன்னா இப்போ யார் முதல் முதல்ல இந்தியாவுக்கே வழிகாட்டினாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஃபோட்டோஷாப்பு, பொய் பேசுகிறது, இல்லாததை கட்டமைப்பது அப்படிங்கிறதெல்லாம் யார் யாரெல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது இந்திய மக்களுக்கு பழகி போன ஒன்றாக இருக்குது. இது ஒரு மீமை பார்த்தோன்னே இது யாரா க்ரியேட் பண்ணியிருப்போம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து மக்கள்லாம் வந்து எக்ஸ்பர்ட் ஆகிட்டாங்க. ஒரு மீம் பார்த்தோன்னே யாரா இது பண்ணியிருப்பாங்கன்னு கண்டுபிடிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு இருக்குது. கொண்டையே மறைக்க முடியாத பல மீம்ஸு, பல வந்து துண்டு காணொலிகள் எல்லாம் தான் இருக்குது. பொதுவாக நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெகுஜன ஊடகங்கள் என்று சொல்லக்கூடிய அச்சுப்பத்திரிகைகள் மற்றும் தொலைக்காட்சி ஊடகங்களுடைய ஆதரவு தொடக்கத்திலிருந்தே கிடையாது. முடிந்தால் அவர்கள் எதிர்மறையாகத்தான் செய்திகளை வெளியிட்டு தான் இத்தனை நாளாக இருக்குது. எனவே இவர்களுக்கு ஆதரவாக, நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்சியினர் நடத்தக்கூடிய யூடியூபுகளும், அதே போல் சமூக ஊடகங்களும், இணைய ஊடகங்களும், இணைய தொலைக்காட்சிகளும் தான், இணைய காட்சி ஊடகங்களும் தான் அவர்களுக்கு ஆதரவாக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா NIA வந்து சோதனை நடத்துகிறாங்க. நடத்திட்டு சில புத்தகங்களையும் அதே போல் செல்ஃபோன்களையும் வாங்கிட்டு போகிறாங்க. விசாரணைக்கு நீங்கள் சென்னை NIA அலுவலகத்துக்கு வரணும் அப்படின்னு அழைப்பாணை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இவ்வளவுதான். அவர்களுக்கு கேட்ட 2 கேள்வியுமே இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த இளையோருக்கு தொடர்பில்லாதவை. ஒன்று வந்து ஓமலூரில் யாரோ எப்போவோ ஒருத்தர் வந்து யூடியூப்பை பார்த்துட்டு வெடிகுண்டோ அல்லது துப்பாக்கியோ சேர்க்க முயற்சி பண்ணியிருக்கான். அதை நுண்ணறிவு மூலமாக உணர்ந்த NIA வந்து அந்த இளைஞர்களை கைது செஞ்சிருக்கு. அந்த இளைஞர்கள் வந்து தமிழ் தேசியவாதிகளும் அல்ல, அவர்கள் வந்து குறிப்பாக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த உறுப்பினர்களும் அல்ல. எனவே தொடர்பு இல்லாதவங்க அவங்க. ஸோ அவங்ககிட்ட வந்து பார்த்துட்டு அது அந்த பசங்க உள்ளே போய் அரெஸ்ட் ஆகி அப்புறம் வந்து பெயிலில் கூட வந்துட்டாங்கன்னு நமக்கு தகவல். அந்த அடிப்படையில் அந்த இளைஞர்களுக்கும் இவர்களுக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்தது சீலன் என்கிற பெயரில் யாரோ வெளிநாட்டில் ஏதோ ஒரு இருக்கார் போல, அவர் வந்து புலிகள் அமைப்பை கட்டமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்காரு அப்படின்னு அந்த காரணத்தில் இவர்கள் வந்து அந்த கேள்வி கேட்டிருக்காங்க. இரண்டுக்குமே இவர்களுக்கு தொடர்பு இல்லை அப்படிங்கிறது இவர்கள் தெளிவுபடுத்திட்டாங்க. இருந்தாலும் மேற்கொண்டு விசாரணைக்கு அழைச்சிருக்காங்க. இதுதான் நடந்திருக்கிறது. ஆனால் நம்ம மத்திய அமைச்சர் எல். முருகன் ஐயா பாருங்க, எப்படியெல்லாம் வந்து இதை வந்து அதுவும் ஒரு பதற்றத்தோடு அடக்கி வைக்கப்பட்ட கோபத்தோடு அவர் வந்து எப்படி இதை பற்றி சொல்லியிருக்காருன்னு பாருங்க பத்திரிகையாளர் சந்திப்பில்.
இது வந்து ஒரு மிகப்பெரிய கவலைக்குரிய விஷயம். அதாவது தேசத்தினுடைய ஒற்றுமை அல்லது தேசத்திற்கு எதிரான செயல்களில் நாம் தமிழர் கட்சியினர் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை இது காட்டிக் கொண்டிருக்கிறது. தமிழக காவல்துறை கூட அவர்கள் மேலே இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அதாவது NIA அவர்களை தொடர்ந்து அவர்களுடைய நடமாட்டம் அல்லது அவர்களுடைய செயல்பாடுகளை உன்னிப்பாக கவனித்த பிறகு அவர்கள் நாட்டிற்கு எதிராக செயல்கள் செய்து உறுதிப்படுத்தின பிறகு NIA அவர்களை வந்து அவர்களிடத்துல வீடுகளில் ரெய்டு செய்திருக்கிறார்கள், அவர்களை கைது செய்ய இருக்கிறார்கள். அதாவது NIA என்பது தேசிய புலனாய்வு முகாம். இவங்க வந்து தீவிரவாதத்திற்கு எதிராக, நாட்டிற்கு எதிராக யார் யார் செயல்படுகிறார்கள், பிரிவினவாதத்திற்கு எதிராக, தேச செயல்களுக்கு தேசத்திற்கு எதிராக செயல்படுபவர்களை கண்காணிக்கின்ற அந்த அமைப்பு அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சி தேசத்திற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருப்பதை நமக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது. NIA எவ்வளவு பெரிய ஒரு மிக முக்கியமான அமைப்பு, இந்த நாட்டை பாதுகாக்குகின்ற ஒரு மிக முக்கியமான அமைப்பு. நாட்டினுடைய தீவிரவாதம், பயங்கரவாத செயல்கள் அல்லது நாட்டின் தேசத்தினுடைய ஒற்றுமையை சீர்குலைப்பவர்களை கண்காணிக்க அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கின்ற ஒரு அமைப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அமைப்பு அவர்களுடைய வேலையை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது தவறு செஞ்சிறவன் யாருனாலும் போய் அவங்கள்ட்ட கேள்வி கேட்கும்போது அல்லது அவர்களை பிடிக்கும்பொழுது ஐயோ என்னை மிரட்டுறாங்க, ஐயோ என்னை காப்பாற்றுங்க, ஐயோ என்னை காப்பாற்றுங்கன்ற அலறுற சத்தத்தை நம்ம கேட்டிருக்கிறோம். அந்த ஒரு அலறல் சத்தம் தான் தவறு செய்தவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு புலனாய்வு முகமை அல்லது காவல்துறை என்பது ஒரு புகாரின் பேரில் அல்லது சந்தேகத்தின் பேரில் ஐயத்தின் பேரில் இந்தியாவைச் சேர்ந்த யாரையும் விசாரிப்பதற்கு அவர்களுக்கு முழு உரிமை உண்டு. அந்த அடிப்படையில் இது வந்து அவர்கள் இது விசாரிச்சிருக்காங்க. என்ன விசாரித்தாங்க, என்ன கேள்வி கேட்டாங்க அப்படிங்கிறதையும் தொடர்புடையவர்கள் வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க. என்ன புத்தகங்கள் வெளியே எடுத்துகிட்டு போனது அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லிட்டாங்க. லேப்டாப்பு அதே போல் செல்ஃபோன் அப்படிங்கிறது இன்று வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே செல்ஃபோனில் இருக்கிறதுனால தகவல் தொடர்பு சாதனமாக இருக்கக்கூடியது. அதை எடுத்து சென்று சோதிப்பதும் அந்த அழைப்புகள் ஏதாவது வருதா என்று பார்ப்பதற்காக வைத்திருப்பதெல்லாம் ஒரு நடைமுறையில் விசாரணை நடைமுறையில் இருக்கக்கூடிய இயல்பான ஒன்று.
இது இந்த நிலையில தான் இருக்குது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல் முருகன் ஐயா சொன்னது பற்றி பார்த்தீங்களா, தொடர்ந்து அவர்கள் பார்த்து கொண்டே இருந்தார்கள், அதன் காரணமாகத்தான் தற்பொழுது இவர்கள் செய்கிறாங்க, அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் அப்படின்றார். NIA வந்து இந்த ஒரு விசாரணை மேற்கொண்டிருக்கிறது என்கிற அடிப்படையில் ஒரு மத்திய அமைச்சராக இருந்து கொண்டு இவர் வந்து எடுத்துடனே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவரே தீர்ப்பு சொல்கிறார், அதை வந்து கைது பண்ணி உள்ளே போடுங்க என்று சொல்வதைப் போல இவர் சொல்கிறார். விசாரணையில் வந்து பிரைமா ஃபேசி என்று சொல்லக்கூடிய முகாந்திரம் இல்லை என்றால் அவர்கள் வந்து சரிப்பா நீங்கள் போயிட்டு வீட்டுக்கு போங்க, நாங்கள் எப்போ மீண்டும் விசாரணை கூப்பிடும்போது நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான். ஆக இப்படி ஒரு அதில் வந்து வாய்ப்பு இருக்கிறது. எனவே போய் விசாரணை பண்ணி அல்லது சோதனை பண்ணிட்டாலே அவர்களை பிடித்து கைது பண்ணி உள்ளே போட்டுருவாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது முதல்ல அடிப்படையிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மத்திய அமைச்சர் இப்படி கூறலாமா? ஒரு மத்திய அமைச்சருக்கு வந்து நம்ம சட்ட விதிமுறைகள் மக்களை காப்பாற்ற வேண்டிய, மக்களை காக்க வேண்டிய ஒரு மத்திய அமைச்சர், அதுவும் தமிழ்நாட்டிலிருந்து போகிற மத்திய அமைச்சர் தமிழ்நாட்டினுடைய அமைப்பை பற்றி இப்படி பேசுகிறார் அப்படின்னா அப்புறம் முருகன் ஐயாவுக்கு ஏதோ விதமான கோபம் இருக்குது நாம் தமிழர் கட்சி மேலே அப்படின்னு நம்ம தேடும்போது தான் பார்த்தா என்னவெல்லாம் அப்போ ஒருவேளை என்ன இது நடந்திருக்குன்னு வந்து பார்க்கும் பொழுது 6 நாளைக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கலந்துருக்கார். அந்த சந்திப்பில் கலந்துட்டு பத்திரிகையாளர் சந்திச்சிருக்கார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எல் முருகன் அவர்களை பற்றி அவர் பொதுவாக வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய நரேந்திர மோடி அவர்களுடைய தமிழ்நாடு வந்துட்டு போனது, மக்களை சந்திக்காமல் கோயில் கோயிலாக போயிட்டுருக்காரு அப்படின்னா அவர் வந்து தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினது. அப்புறம் எல் முருகன் குறித்து வந்து அதில் ஒரு கருத்து சொல்லியிருக்கார் அவர். அந்த கருத்து என்னன்னு இப்போ பார்க்கலாம்.
தேர்தலை நின்று மக்களை சந்திக்காத நிர்மலா சீதாராமனுக்கு எதுக்கு 10 ஆண்டுகளை உயர்ந்த பதவி கொடுத்தீங்க? தேர்தலில் தோற்று போன அருண்ஜேட்லிக்கு எதுக்கு நிதியமைச்சர் கொடுத்தீங்க? தேர்தலில் தோற்று போன தேர்தலே நின்று மக்களை சந்திக்காத ஜெய்சங்கர் சுப்பிரமணியனுக்கு எதுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் கொடுத்தீங்க? தேர்தலில் நின்று வென்ற எத்தனை பேர் வெறும் பாராளுமன்ற உறுப்பினராக உள்ள நிற்கிறான்? மக்களை சந்திச்சு மக்களின் நன்மதிப்பை பெறாதவனுக்கு எப்படி அவனை ஆளுகிற அதிகாரத்தை கொடுத்தீங்க? இது என்ன மாதிரி அமைப்பு? அருண்ஜேட்லி 1.5 லட்சம் வாக்குல தோக்கடிச்சான்ல, அவன் அமைச்சரா வந்து எங்களை நிர்வாகம் பண்ணிடக்கூடாதுன்னு தானே மக்களுக்கு கோபம், அவர் வந்துடக்கூடாதுன்னு. அப்ப நீ ராஜ்யசபா உறுப்பினராக்கி வச்சிருக்கல, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. மறுபடியும் எங்க மேல அதிகாரத்தை செலுத்துற அமைச்சர் பதவி எப்படி கொடுத்தா நீ? அப்ப எங்க மக்கள்கிட்ட அதிகாரம் இருக்கு? மக்களுக்கு எதிரான துரோகம், ஜனநாயகத்துக்கு எதிரான துரோகம் இல்லையா அது? வார்டு கவுன்சிலருக்கு வரிசையில நோட்டு போடுறீங்கல்ல, இது குடியாட்சி தானே? குடிமக்களின் தலைவர் யாரு? திரௌபதி முர்மு, ராம்நாத் கோவிந்த். மக்கள் தேர்வு பண்ணாங்களா? மக்களால் தேர்வு பண்ணப்பட்டவர்கள் தேர்வு பண்ணாங்களா? ஒரு வார்டு கவுன்சிலுக்கு வரிசையில் நின்று ஓட்டு போடுற மக்கள் குடியாட்சியின் தலைவர், குடியரசு தலைவரை தேர்வு செய்ய மாட்டாங்களா? நீ ஏன் அப்படி வைக்கல எலெக்ஷனு? வெறும் எம்பி எம்எல்ஏ சேர்ந்து ஓட்டு போட்டு நிறுத்திடுறீங்க உங்க வசதிக்கு.
இது என்ன மக்களாட்சி? அப்படி யோசிச்சு பாருங்க. நீ ராஜ்யசபா உறுப்பினராக வச்சுக்க, சச்சின் டெண்டுல்கரை வச்ச, இப்போ எங்கள் ஐயா இளையராஜாவை பெருமைப்படுத்த கூட்டி போயிருக்க, ஒன்றும் சொல்லலை. தம்பி எல் கணேசன் எல் முருகன் வந்து தோத்துட்டாரு, அவரை மாநிலங்களவை உறுப்பினராகி கொண்டு மந்திரி ஆக்குறார். அப்படி மக்களை சந்தித்து மக்களின் நன்மதிப்பை பெற்று தேர்தலில் வெற்றி பெறாதவர்களுக்கு மந்திரி பதவி இல்லை அப்படின்னு சட்டம் வந்து வேணா மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கலாம். அதனாலதான் தப்பா இருக்கு. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஐயா ஸ்டாலின் அரசு ஒரு திட்டமோ சட்டமோ போட்டால் ஆளுநர் கையெழுத்திடுறதில்லை. 8 கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசுக்கு இல்லாத வலிமை ஒரு நியமன உறுப்பினர் ஆளுநர். அவருக்கு எப்படி இவ்வளவு அதிகாரத்தை குவிய விடுறீங்க? அவர் கையெழுத்து போட்டால் தான் 8 கோடி மக்களின் உரிமை, அவர்களின் நலன் பாதுகாக்கப்படும்னா இது என்ன ஜனநாயக நாடு, மக்களாட்சி நாடு இது?
ஆக எல்முருகன் அவர்களுக்கு இந்த கோபம் இத்தனை அளவுக்கு கைது பண்ணி உள்ளே போடுங்கடா அப்படின்னு சொல்கிற வரைக்கும் அது போன்ற ஒரு வந்து பார்த்திங்கன்னா விசாரணை தொடக்கத்திலேயே அவர் தீர்ப்பு சொல்கிறாரு அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இவருக்கு இதுதான். ஏன்னா இத்தனை ஆண்டு 14 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் மேதகு தலைவர் அவர்களுடைய படத்தை வைத்து தான் அவர்கள் வந்து கட்சியை நடத்திட்டு இருக்காங்க. தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்ட அமைப்பு, பொதுக்குழு கூட்டம் என்கிற அத்தனையும் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் முறையாக செஞ்சிட்ருக்காங்க. அதே போல் தேர்தல் ஆணையத்திலே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டறிக்கை சமர்ப்பிப்பது, அதே போல் பொதுக்குழு கூட்டம் நடத்துவது என்பது தேர்தல் ஆணையத்திற்கு விதிமுறைகளுக்கு உட்பட்டு அத்தனையும் முறையாக செஞ்சிட்ருக்கிறவங்க. இன்னும் கூட ஒரு படி மேலே வந்து பார்த்திங்கன்னா இவர் நடத்தக்கூடிய பொதுக்கூட்டங்களின் போதெல்லாம் பொதுக்கூட்டம் முடிந்த கையோடு நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகளும் தங்கைகளுமே அங்கே எந்த ஒரு குப்பையும் இல்லாதவாறு, அது குறிப்பாக நெகிழி குப்பையெல்லாம் எதுவும் இல்லாதவாறு அவற்றையெல்லாம் சுத்தப்படுத்தி அந்த அரங்கையே சுத்தமாக திருப்பி கொடுத்து விட்டு போகக்கூடிய ஒரு அறம் சார்ந்த ஒரு நேர்மை உடையவர்களாக இருந்துட்டு இருக்காங்க. எனவே கருத்து ரீதியான ஒரு கருத்து விமர்சனம் வைத்தால் அதற்கு பதில் விமர்சனம் வைக்கலாமே தவிர, இவர் இப்படி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தேசிய புலனாய்வு முகமையை வந்து இவர்கள் வந்துட்டாங்க, சட்டவிரோதமாக தொடர்ந்து செயல்பட்டு இருக்காங்க போல், இதெல்லாம் அசம்ஷன். ஸோ இது வந்து நீங்கள் வந்து அப்படி சொல்லக்கூடாது. இது வந்து முழுமையாக விசாரணை செய்து விசாரணை சான்றுகள் ஆவணங்கள் அடிப்படையில் விசாரணை முகமை என்பது நீதிமன்றத்திற்கு முன்னிறுத்த வேண்டும். நீதிபதிகள் இரண்டு தரப்பிலும் கொடுக்கக்கூடிய வாத விவாத பிரதிவாதங்களை எல்லாம் பார்த்து, சாட்சியங்கள் அதே போல் சான்றுகள் எல்லாம் பார்த்து நீதிமன்றம் முடிவு செய்ய வேண்டிய ஒன்று. நீதிமன்றமே இங்கே கீழவை நீதிமன்றம் ஒருவருக்கு தண்டனை கொடுத்து விட்டாலும் கூட மேல்முறையீட்டின் போது மேலும் ஆழமாக விசாரித்து மேல் நீதிமன்றத்தில் வந்து நிரபராதிகள் என்று விடுதலை செய்யப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. எனவே ஒருத்தர் விசாரணைங்கிற அடிப்படையிலேயே நீங்கள் வந்து தீர்ப்பை சொல்லிவிடுவது. இப்போ நமக்கு என்ன நினைவுக்கு வருதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்படித்தான் நீங்கள் வந்து ராஜீவ்காந்தி கொலை நிகழ்வு நடந்த உடனே அப்பொழுது மத்திய அமைச்சராக இருந்த சுப்பிரமணியம் சுவாமி உடனே சொன்னார், இதில் வந்து பார்த்திங்கன்னா புலிகள் தொடர்புடையது அப்படின்னார். யாருக்குமே வந்து விசாரணை நடக்கலை, ஒரு தகவல் கூட தொடங்கலை, விசாரணையே தொடங்கலை. தொடங்குறதுக்கு முன்னாடி சுப்பிரமணிய சாமி தீர்ப்பு சொல்லிட்டாரு. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த கோணத்தில் தான் முழுமையாக விசாரணையே சென்றது அப்படின்னு பார்க்குறோம் நம்ம. எனவே இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகன் இப்படி ஒன்று விசாரணை அடிப்படையிலேயே முன்கூட்டியே சொல்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இவருடைய உள்ள கிடக்கையை வெளிப்படுத்துகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. எனினும் அந்த காலகட்டம் வேறு. இப்பொழுது சனநாயக பாதையில் முழுக்க முழுக்க இந்திய குடியரசினுடைய சட்டத்திட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு மண்ணின் வளம் பாதுகாப்பது, மொழி வளத்தை பாதுகாப்பது, மக்களுக்கான அன்றாட வாழ்வியல் பிரச்சனைகளுக்கு துணை நிற்பது, வெள்ளம், சுனாமி போன்ற பல்வேறு இயற்கை இடர்களின் போது மக்களோட மக்களாக நிற்பது, இந்திய இறையாண்மைக்கு உட்பட்டு செயல்படுவது என்பதைத்தான் நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. விமர்சனங்கள் இருக்கலாம், முரண்பாடுகள் இருக்கலாம், கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஒரு டெமோக்ரஸி என்றால் அதெல்லாமே இருக்கும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை, மக்களுக்காக பாடுபடுதல் ஆகிய உரிமைகளை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய இதை நீங்கள் வந்து தேசவிரோத அமைப்பு என்று ஒரு மத்திய அமைச்சரே இவ்வாறு வந்து விசாரணை தொடங்குவதற்கு முன்பாகவே டிக்ளேர் செய்கிறது அப்படிங்கிறது ஒரு சனநாயகத்திற்கு நல்லதல்ல அப்படிங்கிறது தான் ஒரு பத்திரிகை ஊடகவியலாளராக என்னுடைய கருத்தை நான் பதிவு செய்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV Tamil ஊடகம் யூடியூப் சேனலை.